தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அதிமுக கூட்டணியானது வலுப்பட தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது எந்தெந்த கட்சிகளெல்லாம் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கப்படும் என ஒரு பெரும் எதிர்பார்ப்பானது நிலவி வருகிறது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுக ஆட்சியை அதாவது தகற்றி அதிமுக ஆட்சி பிடிக்க வேண்டும் என்பதற்காக மும்முரமாக செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அதிமுக கூட்டணியானது அமைத்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த கூட்டணியில் எந்த கட்சியிலும் அதாவது இடம்பெறாது இருந்த நிலையில் நேற்றைய தினம் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தையானது நடைபெற்றிருந்தது. இதில் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை நடைபெற்றதாகவும் கூட்டணிக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தான் தற்பொழுது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்டவர்கள் மீண்டும் இந்த என்டிஏ கூட்டணியில் அங்கம் வகிக்க வேண்டும் என பாஜக தீவிரம் காட்டி வருகிறது. ஒருபுறம் பாஜக மேலிட பொறுப்பாளர்கள் மற்றும் அதே போல தமிழக மாநில தலைவர்கள் உள்ளிட்டோர் தொடர்ச்சியாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனை அருகே அவர்களும் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்க வேண்டும் என்பது தொடர்பான வலியுறுத்தலும் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். இன்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தை பிறந்தால் வழி பிறக்கும் எனவும் தனது பதிலை தெரிவித்திருந்தார். யாருடன் கூட்டணி அமைக்கப் போகிறீர் என்ற கேள்விக்கு அவர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். இது ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே நேற்றைய முன்தினம் டிடிவி தினகரன் சார்பில் அதாவது நடைபெற்ற செயற்குழு பொதுக்குழு, அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தரப்பில் நடைபெற்ற இந்த பொதுக்குழுவில் அதாவது அவர்கள் நண்பன் துரோகி என பாராமல் தமிழகத்தின் நலனை பார்த்து தான் வருகின்ற தேர்தலில் கூட்டணியானது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைக்கும் எனவும் அக்கட்சி பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்திருந்தார். இது ஒரு புறம் இருக்க, ஏனென்றால் டிடிவி தினகரன் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சியே வெற்றி பெறவும் எனவும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி கட்டிலில் அமர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கும் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். இது மட்டுமல்லாமல் அமைச்சரவையிலும் மற்றும் பங்கு ஆட்சியிலும் பங்கு இருக்கும் எனவும் டிடிவி தினகரன் தெரிவித்திருந்தார். இது ஒரு புறம் இருக்கு, அவர் தாவேகாவுடன் கூட்டணி அமைக்க இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியானது எழுந்திருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக தரப்பில் விஜய பிரபாகரன் அவர் ஒன்பதாம் தேதி தங்களது கூட்டணி தொடர்பான நிலைப்பாடை தெரிவிப்பதாகவும் கூறியிருந்தார். ஏனென்றால் வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் தமிழகம் வரக்கூடிய நிலையில் அன்றைய தினம் என்டிஏ கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கக்கூடிய அனைத்து கட்சியினரையும் ஒரே மேடையில் தோன்ற பாஜக திட்டமிட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஏற்கனவே தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சியினர் பாஜக கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட்டணி அமைத்தவர்கள் தொடர்வாளா என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் கிருஷ்ணசாமி மற்றும் புரட்சி பாரதம் உள்ளிட்ட கட்சியினருடைய நிலைப்பாடு என்ன என இதுவரையும் அவர்கள் தெரிவிக்காத நிலையில் தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வலுவான கூட்டணி அமைக்கும் என ஏற்கனவே அதாவது மக்கள் சந்திப்பு நிகழ்வில் அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்திருந்தார். கிராமம் முதல் நகரம் வரை இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இந்த திமுக அரசு மீது அதிருப்தியாக உள்ளதாகவும் அவர் தனது கருத்தினை பதிவு பண்ணியிருந்தார். அப்பொழுது தமிழக மக்களின் நலனுக்காகவே இந்த கூட்டணி அமைத்ததாக அவர் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இன்னும் எந்தெந்த கட்சியெல்லாம் அதிமுகவுடன் கூட்டணியானது அமைக்கப்படும் மற்றும் தேர்தல் களம் தற்போது பரபரப்பை எட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஒளிப்பதிவாளர் மோனிஷுடன் செய்தியாளர் Samuel Ebenezer, Zee Tamil News.